என்னங்க சொல்றீங்க? பெயிண்ட் வாங்கினா சீலிங் ஃபேன் ஃப்ரீயா தராங்களா? இப்படி ஒரு ஆஃபரை கேள்விப்பட்டதும் உடனே நம்ம கிளம்பி வந்த இடம் தான் சீர்காழி பிடாரி வீதி வாணி விழா ஸ்கூல் பக்கத்துல உள்ள நேசம் ஸ்டீல் சிமெண்ட் அண்ட் பெயிண்ட். சீர்காழியில ஃபர்ஸ்ட் டைமா வீடு கட்ட தேவையான பொருட்களுக்குன்னு ஒரு கிராண்டான லுக்ல ஷாப் ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு ஸ்பாட்ல நல்ல குவாலிட்டியில ஸ்டீல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. டாடா, அம்மன் டிஆர்ஒய், காவேரி, சுமங்கலா ஸ்டீல்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம சிமெண்ட் வெரைட்டில வலிமை, டால்மியா, செட்டிநாட், அல்ட்ராடெக், ராம்கோ எல்லாமே ஒரு பெஸ்டான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்சோ சின்டெக்ஸ், அவான் பிளஸ், அக்வா கோல்டு, மீரா குஞ்ச் பிராண்ட்ல வாட்டர் டேங்க் எல்லாமே நீங்க இங்க வாங்கிக்கலாம். சானிட்டரி வேர்ல ஜான்சன், ட்வினக்ஸ், நைசர், பாரிவேர்னு அத்தனை பிராண்ட்லயும் பல டிசைன்ஸ் குவிச்சு வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வீட்டை வெயில்ல இருந்து சேவ் பண்ற தரமான பெயிண்ட்ஸ் எல்லாம் இந்த ஒரு ஸ்பாட்ல கிடைக்கும். ஏசியன், பிர்லா ஓபஸ், டியூரலக்ஸ், ஐமேக்ஸ், எம்ஆர்எஃப் கோல்டு, ருபிலெக்ஸ் மெட்டாலிக் பெயிண்ட் நீங்க எது வாங்கினாலும் வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ ஸ்பெஷல் ஆஃபரா ஒன் லேக் மேல பெயிண்ட் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஐயாயிரம் ஒர்த் உள்ள சீலிங் ஃபேன் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சோ நம்ம ஊர் மக்கள் எல்லாம் மறக்காம இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு விசிட் பண்ணி உங்க ட்ரீம் ஹவுஸ் கட்டுறதுக்கு தேவையான அத்தனை பொருளையும் வாங்கிடுங்க.